Hello, welcome to Myil kugan YouTube channel. உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்மளோட ப்ரீமியம் இண்டிகேட்டர் எப்படி ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ஒர்க் ஆகுங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற டூல் பார்த்தீங்கன்னா ஆப் பார்த்தீங்கன்னா trading view free version app. இதை நீங்கள் ஃபோன்லேயும் யூஸ் பண்ணலாம், லேப்டாப்லேயும் யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? கம்ப்யூட்டர்லேயும் யூஸ் பண்ணலாம், இல்லை மொபைல்லேருந்து டிவி கனெக்ட் பண்ணி டிவிலையும் யூஸ் பண்ணலாம். இந்த ட்ரேடிங் வியூ தெரியுது பார்த்தீங்களா? ஸ்க்ரீனில் தெரிய ட்ரேடிங் வியூ ஆப் இதுதான். இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் நம்மளோட இண்டிகேட்டரை. அதை அந்த ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி சார்ட்டானது வந்துடும், ஓகேங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடுக்கு தெரியும், அதனால் பிகினர்ஸுக்கு, புதுசாக பார்க்குறவங்களுக்கு, புதுசாக மார்க்கெட்டில் உள்ளே வரவங்களுக்கு நான் இதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். இந்த மாதிரி நான் நிஃப்டியோட சார்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேங்களா? கீழே பார்த்தீங்கன்னா ஒன் டே ஃபைவ் டே இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஒன் டேங்கிறத கிளிக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த ஃபைவ் மினிட்ஸ் இது இருக்குது பார்த்தீங்களா, மினிட்ஸ் இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் தான் செட் பண்ணணும். திருப்பி நான் சொல்லிடுறேன். ஃபைவ் மினிட்ஸை கிளிக் பண்ணால் ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலு, ஒவ்வொரு ஃபைவ் மினிட்ஸோட கேண்டிலும் நமக்கு சார்ட்டில் தெரிய வரும். அதுக்கடுத்து இந்த மாதிரி பிளைனாக தான் இருக்கும். நம்மளோட இண்டிகேட்டரை நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணும்போது இந்த இண்டிகேட்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இந்த இன்வைட் ஒன்லி அப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட இண்டிகேட்டர் சார்ட்டானது வந்துடும். அது எப்படி வருதுங்கிறத இப்போ நான் காட்டுறேன். இந்த மாதிரி அந்த இன்வைட் ஒன்லி அப்படிங்கிறத கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி நம்மளோட இண்டிகேட்டரானது சார்ட்டில் அந்த லைனு ஒரு எட்டு லைனு உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? இந்த எட்டு லைனுங்கிறது என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே அதுக்கு முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் புதுசாக வர்றவங்களுக்கு நான் சொல்லிடுறேன் இது என்ன அப்படிங்கிறத. இந்த புட் சைடு லைனு அப்படி, அப்புறம் இந்த கால் சைடு லைன், இந்த ரெண்டு லைன் இருக்குங்க இல்லையா, இதுதான் ரெண்டு முக்கியமானது. இதில் இந்த புட் சைடு லைன் அப்படிங்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம், இந்த put side line five minutes கேண்டிலானது cross பண்ணி இப்படி போகும்போது நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்த ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கால் சைடு பை பண்ணலாம், ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த இண்டிகேட்டரானது உருவாக்கியிருக்கு, ஓகேங்களா? கண்டிப்பாக இது லைனை கிராஸ் பண்ணி போகும்போது அடுத்த five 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 minutes candle நீங்கள் கால் சைடு தாராளமாக பை பண்ணிக்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் டார்கெட் ஒன்று, டார்கெட் டூ, அதுக்கு மேலே வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது இல்லாமல் இந்த கால் சைடு லைன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த லைனில் கிராஸ் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலானது கீழே கிராஸ் ஆகும், ரெட் கலரு. ஓகேங்களா? ரெட் கலர் கேண்டிலானது இந்த லைனில் கிராஸ் பண்ணி கீழே வரும். அப்போது நீங்கள் நெக்ஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலில் புட் சைடு தாராளமாக பை பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி கீழே வரைக்கும் அன்றைய மார்க்கெட்டு மூவ் ஆகும். ஓகேங்களா? இது ரெண்டுமே இல்லாமல் இந்த கால் சைடு இந்த புட் சைடுங்கிற லைனில் இப்படி கா மார்க்கெட் கால் சைடில் ஓப்பன் ஆகி புட் சைடு வரைக்கும் இந்த லைனில் வரைக்கும் போயிட்டு திருப்பி ரிவர்ஸில் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதை கிராஸ் பண்ணி மேலே போனால் தான் நம்ம கால் சைடு பை பண்ண போகிறோம். அதே ரிவர்ஸில் ஆகி நீங்கள் இங்கே பை பண்ணிங்கன்னா புட் சைடு பை பண்ணணும், கீழே வரும். ஓகேங்களா? சேம் அதே தான் இந்த கால் சைடு லைனை கீழே கிராஸ் பண்ணும்போது தான் நீங்கள் புட் சைடு பை பண்ணணும். இது வரைக்கும் இந்த நம்ம லைனை வந்துட்டு திருப்பி திருப்பியும் ரிவர்ஸில் ஆகி இது வரைக்கும் போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அன்றைய மார்க்கெட்டு சைடுவேஸாக போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எல்லா நாளும் ஒரே மாதிரி மார்க்கெட்டு இருக்காது. ஒன்று ட்ரெண்டிங் மார்க்கெட்டு கால் சைடு அன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கால் சைடாக போயிருக்கும். இல்லை அன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புட் சைட்லேயே மூவ் ஆகிருக்கும். இல்லை அப்படின்னா கால் சைடு புட் சைடு அப்படின்னு மாறி மாறி சைடு வைஸாக போயிருக்கும். ஓகேங்களா? ஓகே, வாங்க இன்றைக்கி நிஃப்டி சார்ட்டில் இன்னைய மார்க்கெட்டு நம்ம இண்டிகேட்ரு எப்படி ஒர்க் ஆகுங்கிறத பார்ப்போம். டேட்டு முப்பத்தி ஒன்று இன்றைக்கி டேட்டு. ஓகேங்களா? மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டீன் ஆகி பாருங்கள், இந்த இடத்துல கேண்டீனானது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிராஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இதில் வந்து இதாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த கேண்டில் தான், இந்த ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கேண்டிலில் நம்ம பை பண்ணலாம். ஓகேங்களா? எது வரைக்கும் போயிருக்குன்னு பாருங்கள். ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா? நம்ம டார்கெட் டூ அப்படிங்கிற லைன் வரைக்கும் போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இந்த புட் சைடு லைன் அப்படிங்கிறத கிராஸ் பண்ணி ஒரு நூறு பாயிண்ட் நூற்றி பத்து பாயிண்ட்டு கால் சைடு இன்றைக்கி சூப்பராக போயிருக்கு. ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக கீழேருந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். இரநூறு பாயிண்ட் இரநூத்தி முப்பது பாயிண்ட் போயிருக்கு இன்றைக்கி கால் சைடு. நம்ம வந்து கண்ணை மூடிட்டு பை பண்ணக்கூடாது இல்லைங்களா? நம்மளோட இண்டிகேட்டரே அதுக்காக தான். சும்மா மேலே போகுதுன்னு நினச்சி மேலே போகாமல் பை எடுக்காமல், கீழே போகுது கீழே புட் சைடு பை எடுப்போம்னு நினைக்காமல் பெர்ஃபெக்டாக நம்ம ஒரு எதுக்கு பை எடுக்கிறோம் அப்படின்னா எதுக்கு பை எடுக்கிறோம், கால் சைடு ஏன் பை பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பை பண்ணணும். ஓகேங்களா? அப்போ தான் நம்ம லாபத்தோடு வெளியே வர முடியும். இதோட கான்செப்டே இதுதான். ஓகேங்களா? இன்னும் நிறையா பேர்த்துக்கு ஓகே இந்த கேண்டிலானது கிராஸ் ஆகி மேலே போயிடுச்சு, அதுக்கடுத்து நம்ம எங்கள் ரெண்டாவது கே ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் என்ட்ரி பண்ணுறோம், எங்கே ஸ்டாப் லாஸ் போடணும் அப்படிங்கிற சின்ன டவுட் இருக்கும். அதான் எப்படிங்கிற சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம், இந்த ரெண்டாவது கேண்டில் இருக்கு இல்லையா? ஓகே, இந்த கிராஸ் பண்ண ஃபஸ்ட் கேண்டிலு அதுக்கு கீழே ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல இந்த இடத்துல நம்ம ஸ்டாப் லாஸ் போடணும். இங்கே ஸ்டாப் லாஸ் போட்டோன்னா இந்த ரெண்டாவது கேண்டில் இங்கே நம்ம என்ட்ரி எடுப்போம். அதுக்கடுத்து ஒரு பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு எண்பது வச்சுக்கோங்க, இருபத்தாறு நூற்றி இருபது. நம்ம ஒரு பிகினர்ஸாக இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த நூற்றி இருபது வரும்போது எக்ஸிட் ஆகி வெளியே வரணும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பாயிண்ட் மேலே போகும்போது ஸ்டாப் லாஸ் கேன்சல் பண்ணிட்டு நாற்பது பாயிண்டில் எக்ஸிட் ஆகிடலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க மார்க்கெட்டில் புதுசாக வந்தவங்களுக்கு ஏற்கனவே இந்த வீடியோக்கு முன்னாடி சொன்ன மாதிரி மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். நம்ம இண்டிகேட்டர் வாங்கி ஒரே ஒரு லாட்டு நிஃப்டியில் பை பண்ணுங்கள். இந்த மாதிரி லைன் கிராஸ் ஆகி போனதுக்கப்புறம் சேம் இதே மாதிரி ஸ்டாப் லாஸ் போட்டு செகண்ட் கேண்டில் நீங்கள் பை பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு மார்க்கெட் நாற்பது பாயிண்ட் நீங்கள் பை பண்ணது நாற்பது பாயிண்ட் மூவ் ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு பிரீமியத்தில் இருபது பாயிண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? அதை வேணால் நான் ஒரு இது சொல்லிடுறேன் எப்படின்ட்டு. இப்போது சின்ன எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன் நான் இது எப்படின்ட்டு. இப்போது நிஃப்டி இருபத்தி ஆ இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது சி ஓகேங்களா, கால் சைடு தான் மூவ் ஆகுது. சி அடுத்த மணியில் நம்ம பை பண்ணுறோம் ஃபைவ் மினிட்ஸ் செகண்ட் கேண்டிலில். அது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு அதோட ப்ரீமியம் வந்து நூறுன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா, நூறு, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது கூட இருக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்காக நூறுன்னு வச்சுக்கிறேன். நீங்கள் அந்த நாற்பது பாயிண்ட் சொன்னீங்களே மேலே போவோம் நம்ம எக்ஸிட் ஆகணுன்ட்டு, அந்த நாற்பது பாயிண்ட்டுங்கிறது நமக்கு ப்ரீமியம் வந்து கண்டிப்பாக அது நூற்றி இருபது ஆயிருக்கும். ஓகேங்களா, ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ஆயிருக்கும். அப்போது ஒரு இருபது பாயிண்ட் நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு லாட்டு வாங்கி செவன்ட்டி ஃபைவ் குவான்டிட்டி இல்லைங்களா, செவன்ட்டி ஃபைவ் குவான்டிட்டி, அப்போது இருபது பாயிண்ட் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதோடு எக்ஸிட் ஆகிட்டு தாராளமாக நீங்கள் வெளியே வந்துடலாம். ஓகேங்களா, இது நான் பிகினர் சொல்கிறேன். இதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சேம் பத்து லாட்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா அதே டுவெண்ட்டி பாயிண்ட்டுக்கு seven fifty into twenty point. ஓகேங்களா, பதினஞ்சாயிரம் ரூபா. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடு நீங்கள் மார்க்கெட்டில் பல வருஷமாக இருக்கீங்கன்னா அவங்க இதை எடுக்கலாம். இதே பிகினர்ஸும் உங்கள் practice six month one year நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா ஒரு இன்கம் எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். நம்மளோட இண்டிகேட்டரை வச்சு தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா, இல்லை இந்த லைன்லேருந்து இதுக்கு நான் மேலே வெயிட் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டாப் லாஸ் செட் வந்து சேம் எங்கே எக்ஸிட் ஆகிறீங்களோ அந்த இடத்துல போட்டுக்குங்க. ஏன்னா நமக்கு ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட் ஆல்ரெடி இருக்குது. நம்ம நூ நூறுரூவாய்க்கு ப்ரீமியம் வாங்கியிருந்தால் நூற்றி இருபது வரைக்கும் வந்திருக்கு. அந்த நூற்றி இருபதில் நீங்கள் போட்டுக்குங்க. ஓகேங்களா, ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெயிட் பண்ணி அதுக்கடுத்து ஒரு பத்து பாயிண்டோ இருபது பாயிண்டோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். லாஸ்ட் வரைக்கும் போய் ஸ்டாப் லாஸ் மேலே ஏற்றிக்கிட்டே வரலாம். ஓகேங்களா, இந்த மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் நம்மளோட இண்டிகேட்டர் யூஸ் பண்ணி நீங்கள் டெய்லியும் நஷ்டம் இல்லாமல் லாபத்தோடு வெளியே வரணும். இது இல்லாமல் நிஃப்டி அதே மாதிரி சேம் நம்மளோட பேங்க் நிஃப்டி காட்டுறேன், ஜூம் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? சாரி, பேங்க் நிஃப்டியும் சேமு கால் சைடு தான் இன்றைக்கி மூவ் ஆயிருக்கு ஃபுல்லாகவே. கிட்டத்தட்ட நம்ம புட் சைடு அந்த லைனுங்கிற கிராஸ் பண்ணி மேலே போய் ஒரு நானூறு பாயிண்ட்டு மேலே போயிருக்கு. ஓகேங்களா? கால் சைடு. சென்செக்ஸ் காட்டுறேன். சென்செக்ஸ் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி முப்பது, அதுவும் ஒரு நானூறு பாயிண்ட்டுக்கு மேலே போயிட்டு ரிவர்ஸில் ஆயிருக்கு. பார்த்தீங்களா? இதே தான் நான் ஏன் எல்லாம் காட்டுறேன்னா, ஏன்னா ஒன்லி நிஃப்டி மட்டும்தான் ஒர்க் ஆகணும் இல்லை. நீங்கள் சென்செக்ஸு, பேங்க் நிஃப்டி எது வேணாலும் நீங்கள் இண்டெக்ஸில் இந்த நம்மளோட இண்டிகேட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது இந்த இண்டிகேட்டர் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? அவங்களும் இந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்ணி பயனடையட்டும். இதுவரைக்கும் இந்த வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு முறை இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.